ஓம் ஸ்ரீ சாய்ராம். டிசம்பர் ஏழு ஈராயிரத்து இருபத்தி நான்கு. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். பரந்த கடலின் மீதுள்ள எண்ணற்ற அலைகள் அவற்றின் ரூபங்கள் எப்படி இருந்தாலும் அந்த கடலின் தண்ணீரை தான் கொண்டுள்ளன. அதே போல மனிதர்களுக்கு எண்ணற்ற நாமரூபங்கள் இருந்தாலும் ஒவ்வொருவரும் சத் சித் ஆனந்தம் என்ற கடலின் மீதுள்ள அலையே. ஒவ்வொரு மனிதனும் மரணமிலா பெருவாழ்வின் மைந்தன், பிரேமையின் திருவடிவம். துரதிருஷ்டவசமாக அவன் இந்த பிரேமையை சமூகத்தில் மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்வதில்லை. மனிதன் சுயநலத்தாலும் சுய லாப நோக்காலும் ஆட்கொள்ளப்பட்டிருப்பதே இந்த நிலைக்கு அடிப்படை காரணமாகும். அவனுடைய சிந்தனைகள், சொற்கள், செயல்கள் ஆகிய அனைத்தும் சுய லாப நோக்கால் உந்தப்படுகின்றன. அவன் சுயலாப நோக்கின் கைப்பாவையாக ஆகிவிட்டான். இந்த சுயலாப நோக்கு அழிந்தால்தான் மனிதன் தன் உள்ளார்ந்த தெய்வீகத்தை வெளிப்படுத்த முடியும். ஒவ்வொரு மனிதனும் தெய்வ அவதாரமே. ஆனால் ஒரு சிலரே இதை புரிந்து கொள்ள முயற்சி செய்கிறார்கள். தேகாபிமானத்தை வளர்த்து கொண்டு தனது தெய்வீக சாராம்சத்தை மறந்துவிட்டு மனிதன் அர்த்தமற்ற வாழ்க்கை வாழ்கிறான். சுயநலத்திலிருந்து விடுபடுவதற்கு மனிதன் தன்னலமற்ற சேவையிலும் இறை நாமஸ்மரணையிலும் தன்னை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். தெய்வீக அருளுரை செப்டம்பர் பதினான்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழு. தன் சுய லாப நோக்கத்தை துறந்து பிறருடைய மகிழ்ச்சியை தன்னுடையதாக கருதி அவர்களது நலனுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொள்பவன் மட்டுமே உண்மையில் தன்னலமற்றவன் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்ய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.